மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற தொடர் ஞான அருட்கவிப் பொழிவில் இன்றைய தினம் ஸ்ரீ சுப்பிரமணிய சூரிய சூத்திரம், மகா ஸ்ரீ சுப்பிரமணிய சூரிய சூத்திரம், பாவகை அறுசீர் விருத்தம். கூற்றுவன் எனும் யமபயம் நீக்கி கண்ணுக்குள் கனலாகி கண் ஒளியை பிரகாசிக்கச் செய்த ஞான பண்டித சுவாமிநாதனுக்கு காலஞான சமர்ப்பணம். அடியேனின் கண் ஒளியை காத்து அருள் செய்த ஞான முருகனுக்கு கவிமலர் காணிக்கை. காலஞானம் எனும் முடிவற்ற பிரம்மாண்டத்தை உணர்த்தும் ஞான பண்டித தெய்வீக பரம புருஷனுக்கு கவிமலர் காணிக்கை. தினம்தோறும் ஓதி வாருங்கள். பிறவி பயன் காட்டும் ஜென்ம லாபத்தின் திறவுகோல். சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற தொடர் ஞான அருட்கவிப் பொழிவில் இன்றைய தினம் மகாஸ்ரீ சுப்பிரமணிய சூரிய சூத்திரம், நூற்சிறப்பு, ஞான விருத்தம். அருள் நிறைந்த அருணகிரிநாத சுவாமிகளால் பாடல் பெற்ற ஸ்தலமே தென்காசி மாவட்டம் பண்பொழி அருள்மிகு திருமலை முத்துக்குமார சுவாமி ஆலயம். அத்திருக்கோவிலின் தரிசன பரவசத்தோடு ஸ்ரீ சுப்பிரமணிய சூரிய சூத்திரம். இழப்புகள் எதுவென்றாலும்,
இழப்புகள் எதுவென்றாலும்,
இழந்ததை மீண்டும் வழங்கும்,
இழந்ததை மீண்டும் வழங்கும்,
பழமான ஞானப்பழம்தான்,
பழமான ஞானப்பழம்தான்,
பண்பொழிக்குமாரதேவ,
பண்பொழி குமாரதேவ,
பழக்கமே வழக்கமானால்,
பழக்கமே வழக்கமானால்
பழவினை யாவும் எரிக்கும்.
பழவினை யாவும் எரிக்கும்.
கழல் தந்து காலஞான
கழல் தந்து காலஞான
கதிரேற்றும் காலச்சிறப்பே.
கதிரேற்றும் காலச்சிறப்பே.
இழப்புகள் எதுவென்றாலும்
இழப்புகள் எதுவென்றாலும்
இழந்ததை மீண்டும் வழங்கும்.
இழந்ததை மீண்டும் வழங்கும்.
இழப்புகள் எதுவென்றாலும்
இழப்புகள் எதுவென்றாலும்
இழந்ததை மீண்டும் வழங்கும்.
இழந்ததை மீண்டும் வழங்கும்.
பழமான ஞானப் பழம்தான்.
பழமான ஞானப்பழம்தான்.
பண்பொழிக்குமாரதேவ
பண்பொழி குமாரதேவ
பழக்கமே வழக்கமானால்.
பழக்கமே வழக்கமானால்.
குமாரதேவ பழக்கமே வழக்கமானால்.
குமாரதேவ பழக்கமே வழக்கமானால்.
பழவினை யாவும் எரிக்கும்.
பழவினை யாவும் எரிக்கும்.
கழல் தந்து காலஞான
கழல் தந்து காலஞான
கதிரேற்றும் காலச்சிறப்பே.
கதிரேற்றும் காலச்சிறப்பே.
மகாஸ்ரீ சுப்பிரமணிய சூரிய சூத்திரத்தின் காலச்சிறப்பு எனும் நூற்சிறப்பு. இழப்புகள் எதுவென்றாலும் இழந்ததை மீண்டும் வழங்கும் பழமான ஞானப்பழம்தான் பண்பொழிக்குமாரதேவ பழக்கமே வழக்கமானால் பழவினை யாவும் எரிக்கும் கழல் தந்து காலஞான கதிரேற்றும் காலச்சிறப்பே.
இழப்புகள் எதுவென்றாலும் இழந்ததை மீண்டும் வழங்கும் பழமான ஞானப்பழம்தான் பண்பொழிக் குமார தேவ பழக்கமே வழக்கமானால் பழவினை யாவும் எரிக்கும் கழல் தந்து ஞானக் கதிரேற்றும் காலச் சிறப்பே. குமார தேவ பழக்கமே வழக்கமானால் கழல் தந்து காலஞான கதிரேற்றும் காலச் சிறப்பே.